ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 30 நாள் 30 வகை தோசையில் இன்றைக்கி ஏழாவது நாள் கார தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் சீரகம் போட்டுக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம். எனக்கு கடுகு சேர்க்கக்கூடாதுங்கிறனால நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை எடுத்து அது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்ததுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லில் எண்ணெயை தடவி நல்லா சூடு பண்ணிட்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து நல்லா மெல்லிசா தடவிக்கலாம். கார தோசைக்கு வந்து மெல்லிசா தான் தடவணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த சட்னி இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த தோசை மேலே தோசை ஃபுல்லாக நம்ம வந்து பரப்பி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இன்னொரு சைடு வேக வைக்கணும் அவசியம் இல்லை, ஒரு சைடு மட்டும் வெந்தாவே போதும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.